என்னடா அண்டா ஆடிக்கிட்டு வருது?
அதுல பாருங்க,
அதில் வாங்கிட்டு வண்டி தூரம் அப்படி கிடக்கு.
அதுல பாருங்க. ஹலோ
தலைவர் அது ஒரு போட்டு போடுங்க அந்த பிள்ளைக்கு.
ஹலோ, எங்கேயும் போகக்கூடாது, உட்காருங்க. போங்கடா, அதெல்லாம் போகக்கூடாது, உட்காருங்க. அதெல்லாம் போகக்கூடாது, உட்காருங்க. அப்புறம் எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ரொம்ப நாளா பிள்ளை இல்லாம போகாத கோயில் இல்லை, ஏறாத மலை இல்லை.
சரி. எங்கெங்க ஏறினாங்க?
மலை மலைக்கு போய் ஏறி இருக்காங்க. பழனி மலை, திருப்பதி மலை, வெங்கடாஜலபதி மலை, அங்கெல்லாம் போய் ஏறி இருக்காங்க.
ஆஹா.
அங்க உள்ளவங்க சொன்னாங்களா, உன் பொண்டாட்டிக்கு ஏதாவது காத்து கருப்பு அண்டி இருக்கும், உடுக்கடி பூசாரியை பார்த்து உடுக்கடிச்சா போயிரும்னு சொல்லியிருக்காங்க.
சரி. உடுக்கடி பூசாரியா?
உடுக்கு செம்பினால் செய்யப்பட்ட உடுக்கு செம்பு உடுக்கு, மரத்தினால் செய்யப்பட்ட உடுக்கு மர உடுக்கு.
ஆஹா. மர உடுக்கு.
உடனே எங்க அப்பாவும் ஊர் பூரா தேடி இருக்காரு. ஒரு கோடாங்கிய கூட காணாம்.
எதுக்கு?
ஒரு வயசான கோடாங்கிய கூட்டிட்டு வந்து எங்க அப்பாவை அவரே ஒரு வீட்டுக்குள்ள விட்டு கதவை சாத்திட்டு எங்க அப்பா வெளியில உட்காந்துக்கிட்டாரு.
ஆ. சரி.
ரெண்டு பேரும் சேர்ந்து விடிய விடிய அடிச்ச அடியில உடுக்கு தோலு கிழிஞ்சு போச்சு.
என்ன பண்ணாங்க? எதை? யார் உடுக்கு தோல்?
எங்க ஆ, அந்த கோடாங்கி அடிச்ச தோலுதான் கிழிஞ்ச உடனே காத்து கருப்பு பேய் பிசாசு எல்லாம் போன உடனே பத்தாவது மாசம் கப்புன்னு தள்ளி குப்புன்னு என்னைய பெத்து விட்டாங்க.
ஆ. உங்களையா?
ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு சொல்லி அருமை பெருமை செல்லமா என்னைய வள வளன்னு வளர்த்தாங்க.
சரி. ஆஹா.
உங்க அப்பா அம்மாலாம் சந்தைக்கு போனா என்ன வாங்குவாங்களோ ஏது வாங்குவாங்களோ எனக்கு தெரியாது. எங்க அப்பாவும் அம்மாவும் சந்தைக்கு போனா வெறும் வாழைப்பழமும் தேங்காவும் தான் வாங்குறது.
சரி. எதுக்கு?
பழமெல்லாம் எங்க அம்மா தின்னுட்டு வெறும் தோலா கொடுத்து வளர்த்தாங்க.
ஆஹா.
அதனால தாங்க தோல் மாதிரி இருக்கேன்.
அதான் இப்படி இருக்கீங்களா?
தேங்காய் பழம் எங்க அப்பா தின்னுட்டு வெறும் ஓடா கொடுத்து வளர்த்தாரு.
சரி.
அதனாலதான் ஓடு மாதிரி இருக்கு. ஒரு நாள் ஊருக்கு சொல்லாம யாருக்கும் சொல்லாம எங்க அப்பா கிட்ட கூட சொல்லாம பொசுக்குன்னு வயசுக்கு வந்துட்டேன்.
ஆ. அப்படின்னா?
அப்படின்னா பெரிய மனுஷி ஆயிட்டேன், கல்யாணம் பண்ற பக்குவத்துக்கு வந்துட்டேன்.
பெரிய மனுஷி ஆயிட்டீங்களா? சரி சரி.
எதுக்கு வந்தேன், ஏன் வந்தேன்?
எதுக்கு? ஏன்?
எல்லாம் உங்க இளவட்டுக்கு அழுக முடியாம தான் வந்தேன்.
ஆஹா.
வந்தனா அட வந்துட்டேங்க.
சரி. வந்துட்டீங்க.
வந்தவுடனே என் மாமன் மகன் ஒருத்தன் மிலிட்ரியில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்.
ஆஹா.
அவனுக்கு கடதாசியை போட்டு அப்பா உன் மாமொண்ணு சமைஞ்சிருச்சு சீக்கிரமானு சொன்ன உடனே வர்றேன்னு சொல்லிட்டான்.
ஆ. சரி. ஆஹா.
அங்கிருந்து எங்க அம்மா வந்து அடிய பிள்ளை நீ பாட்டுல மசமசன்னு இருக்க, உன் மாமன் வந்தாலும் வந்துருவான்னு சொல்லி ஒரு ரூபாய்க்கு உப்பு சப்பை வாங்கி கொடுத்து என்னை ஊருக்குள்ள போக சொன்னாங்க.
ம். ஆஹா. ம். ஊர்ல ஓட சொன்னாரா?
ஊருக்கு அங்கிட்டு இருக்க ஊரணியில போய் குளிச்சுட்டு வான்னு சொன்ன உடனே நானும் இங்க இருந்து வேகமா ஓடி போய் துணியெல்லாம் வந்து கரையில வச்சுட்டு தெமக்கட்டின்னு குதிச்சு குளத்துக்குள்ள குதிச்சு குளிச்சுக்கிட்டு இருந்தேன்.
சரி. ஆஹா. ஆ. எதுல? சரி. ஆ.
அங்க இருந்து எங்க அம்மா வந்து அடிய பிள்ளை நீ பாட்டுல இங்க குளிச்சுக்கிட்டு இருக்க, அங்க உன் மாமன் வந்து கையில குடிச்சுக்கிட்டே இருக்கான்.
எதை?
ஆ, துப்பாக்கிய ம் என் மாமனோட சாமான கையில புடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
எ- துப்பாக்கியோட வந்துட்டாப்லையா? சரி. சாமானா?
ஆமா ஆமாங்க, கல்யாணம் பண்ற பக்கம் கல்யாணம் பண்ணையில அது இடைஞ்சலா இருக்கும்ல.
துப்பாக்கிய? அப்படி சொல்லுங்க. ஆமா.
என் மாமன்காரன் அவன் சாமான உங்கள்கிட்ட கொடுத்துருவேன், நீங்க பிடிச்சுக்கோங்க.
அவர் சாமான நான் எதுக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்?
அட துப்பாக்கியை தாங்க, அதை வச்சுக்கிட்டு தாலி கட்ட முடியாது இல்ல அப்படின்னு சொன்ன உடனே நானும் என் மாமன் எப்படி இருப்பாரோ என்னமா இருப்பாங்கன்னு படபடன்னு நான் இங்கிருந்து குனிஞ்சு நிமிந்து வேகமா போறேங்க.
துப்பாக்கியவா? ஆமா. ஆஹா. ஆ.
ஊரு சனம் பூரா என்னைய பாக்குது, என்னடா ஒரு பொம்பளை பிள்ளை இப்படி முழு முண்டமா வந்திருக்குன்னு.
எங்க? என்ன முண்டமா வந்துட்டீங்களா?
நம்ம யாரையாவது பார்த்தாதான் அவங்க பார்க்கறது நமக்கு தெரியும். நம்ம பார்க்கலன்னா அவங்க பார்த்தாலும் தெரியாது, பார்க்காட்டியும் தெரியாது.
ஆமா ஆமா.
நான் பாட்டில் இங்கிருந்து போய் குனிஞ்சு நிமிந்து பார்க்குறேன், பாவி இளவு மகனுக்கு ஒரு முழம் இருக்குது நெஞ்சு பாடி.
சரி. என்னது? ஆஹா, அகலமான பாடி.
அது மட்டும் இல்லைங்க, கத்திரிக்காய் சொட்டுல ரெண்டு தொங்குச்சு, கண்ணா முழி சும்மா ஒரு ஜானுக்கு கண்ணங்கரேர்னு மசுர மட்டையும் மீச.
என்னது? அம்மாடி. ஆ. அப்புறம் அது என்னது?
ம் நம்ம கருப்பணசாமிக்கு மாதிரி சும்மா கிண்ணுன்னு இருந்தாரு.
மீசையா? ஆத்தாடி.
குனிஞ்சு நிமிந்து பார்த்த உடனே பாவி இளவு மனுஷன் எதை பார்த்தான்னு தெரியல, என்னைய பார்த்து படார்னு ஒரு கண்ணு அடிக்கிறாரு.
ஆ. சரி. ஏன் இன்னொரு கண்ணு என்ன பண்ணாரு?
நான் சும்மா இருப்பேனா?
அப்புறம்
அப்படி அடிச்ச உடனே நான் ரெண்டு கண்ணையும் அடிச்சேன்.
பதிலுக்கு ஆ.
நான் அடிக்க அவன் அடிக்க, அவன் அடிக்க நான் அடிக்க, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சதுல தண்ணி வந்துருச்சு.
வர்றா. யாருக்கு?
கண்ணுல இருந்து கண்ணீர் தண்ணி வந்துருச்சு.
சரி சரி.
தொடச்ச விட்டுட்டு அடிச்ச உடனே எரிய ஆரம்பிச்சிருச்சுங்க கண்ணுதான்.
என்ன அது? கண்ணீர். அப்ப அந்த இதுல கண்ணு எரிய ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா, பயல் பயலஞ்சிரிக்கு ஊருக்குள்ள வச்சிருந்தா ஊர் கெட்டு போயிருன்னு சொல்லி எங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி கட்டி போட்டுட்டாங்க.
அந்த அளவுக்கு அடிச்சிருக்கிய. ஆ. எந்த ஊர்ல வேணா முக்கில கட்டி போட்டாங்க.
நாங்க நான் தப்பா பண்ண கட்டி தொங்க விடுறதுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க.
அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டாங்களா?
எனக்கு என் புருஷனுக்கும் ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணிட்டு ஒரு வீட்டுக்குள்ள விட்டு சாத்துனாங்க.
ம். நல்லா சாத்திருப்பாங்களே.
ஏங்க கதவை சாத்துனாங்க, சும்மா போனா நல்லா இருக்காதுன்னு எனக்கு என் புருஷனுக்கும் சாந்தி மூத்திரம் வச்சாங்க.
கதவையா அவுத்து போட்டு போனீங்களா? டேய், சாந்தி முகூர்த்தமா சாந்தி மூத்திரமா?
அது கவுச்சு அடிக்கும்ல, சாந்தி முகூர்த்தம்.
ஆமா, முகூர்த்தம்.
சும்மா போனா நல்லா இருக்காதுன்னு ஒரு செம்பு நிறையா பால் காய வச்சு எடுத்துக்கிட்டு இங்கேருந்து விறுவிறுன்னு போய் என் புருஷனுக்கு ஆடையை நீக்கிட்டு பாலை கொடுத்தேன்.
சரி. ஆ.
மனுஷன் வாயை வச்சவன் எடுக்கவே மாட்டேன்ட்டேன்.
ஆறாடைய அந்த அளவுக்கு காசு பாட்டில் இருந்திருப்பாள் இருக்கு.
பால் செம்புல காய வச்ச பால் ஆடையை நீக்கிட்டு குடிச்சேன். உடனே நான் பால் கொடுத்தேன்னா அவர் எனக்கு பழம் கொடுத்தாரு,
அதைத்தான் சொன்னேன். ஆ, நீங்க பால் கொடுத்தீங்களா? அவர் நீங்க பால் கொடுத்ததுக்கு அவர் பழம் கொடுத்துருக்காரு.
வாழைப்பழம். அவர் பழத்தை நான் கடிக்க, ஏன் பால் அவர் குடிக்க, அவர் பழத்தை நான் கடிக்க, ஏன் பாலை குடிக்க, கடிக்க குடிக்க கடிக்க, கடி குடி கடி குடின்னு பொழுது விடிஞ்சு போச்சுங்க.
வாழைப்பழமா? ஆஹா. அடடடடா, நல்லா கடிச்சிருக்கிய. ஒரே கடிக்க குடிக்கவாவே இருந்திருக்கீங்க. அப்புறம் சே,
ஒண்ணு கூட நடக்கலைங்க. ஆமாங்க, கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு.
பத்து வருஷம் ஆச்சா?
பூச்சியா புழுவா நண்டா நத்தா புழு பூச்சி ஒண்ணு கூட இல்லைங்க.
சும்மாதான் கிடக்கா அப்ப?
ஏதாவது மருந்து இருக்கா?
ஆ. மருந்தா?
மருந்து இருந்தா சொல்லுங்க.
மருந்து எங்க வாத்தியார் கல்யாணி தான் வச்சிருக்காரு.
கல்யாணி பெட்டிக்குள்ள வச்சிருக்காரா?
ஆமா.
மருந்து இருந்தா சொல்லுங்க.
சரி
அது மட்டும் இல்லைங்க, என் புருஷன் வந்தா புத்திமதியை சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறீங்களா?
சரி. அங்க ஒரு நாலு வாட்டி வந்துச்சுல்லு.
இப்பதான் உன் பொண்டாட்டி என்கிட்ட வந்துச்சு, செலவுக்கு ஒரு ஐநூறு ரூபா காசை கொடுத்து விட்டேன்னு சொல்லுங்க.
ஏன்ட்டு இல்ல.
என் புருஷன் தூக்கி போட்டு என்னை இதுல ஏன் மிதிக்கட்டும், உட
சரி. எதுலையே?
ஆத்தாடி.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
அப்புறம்
உன்னை காணாம போனாலும் உன் பொண்டாட்டி தேடிக்கிட்டு அலையுது.
சரி.
அதனால புத்திமதியை சொல்லி வீட்டுல போய் இருப்பா.
ஆ
ஒண்ணு நீ இருக்கிறியா, இல்ல நான் இருக்கட்டா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறீங்களா?
வீட்டில் போய் நான் இருக்க மாட்டேன். சரி,
நான் போனோன்னே என் புருஷன் வருவாரு. என் புருஷன் பழத்தை பாருங்க, அட பலாப்பழத்தை பாருங்க.
அதுக்கு நான் போய் அந்த கர்மத்தை பார்க்குறேன். இந்த பழமா
ஏ புருஷா,
ஏன் பழத்தை பார்க்க சொல்ற?
ஜூஸ் போட்டு குடிக்கிறது வெயில் காலத்துக்கு.
ஆமா.
முத்தமிழ் தெய்வமே வா,
முத்தமிழ் தெய்வமே வா,
முத்தமிழ் தெய்வமே வா, வா வா, முத்தமிழ் தெய்வமே வா.
முத்தமிழ் தெய்வமே வா, முத்தமிழ் தெய்வமே வா,
எத்திசையும் புகழே, எத்திசையும் புகழே வித்தகம் நண்பா, முத்தமிழ் தெய்வமே வா.
முத்தமிழ் தெய்வமே வா வா வா.
உத்தமமாகிய திருக்குறள் தன்னை நான் உகந்தேன் உகந்தேன் உகந்தேன், முத்தமிழ் தெய்வமே வா. குன்றம் தெரிந்த குமரா, பரங்குன்றம் தெரிந்த குமரா, திருத்தமிழில் குரலிடம் தொழுவாதோ. அன்று தமிழ் தந்த அகத்தியனே, அன்று தமிழ் தந்த அகத்தியனே, ஆன்றோர் நெறிகள் என்றும் தமிழே குரல் ஏற்று சொல்ல வருக, என்று உடைய தமிழே குரல் ஏற்று சொல்ல வருக. பொங்கி வரும் தமிழே தமிழே பொங்கி வரும் தமிழே சங்க புலவனாக வருக. பொங்கி வரும் தமிழே சங்க புலவனாக வருக. என்று உடைய தமிழே குரலேற்று சொல்ல வருக. என்றென்று உடைய தமிழே குரலேற்று சொல்ல வருக. திரு குரலேற்று சொல்ல வருக. அரியதோர் நமச்சிவாயம் ஆதியந்த மானதும் ஆறு இரண்டு நூறு தேவர்கள் அன்றுரைத்த மந்திரம். சுரியதோர் எழுத்தை உன்னை சொல்லுவேன் சிவபாகியம். தோஷங்கள் மறைந்து பாவங்கள் நீங்கி மனித வாழ்விலே இன்புற வேண்டும் என்றால் இறை வழிபாடு என்பது மிக முக்கியமான ஒன்று. அப்படிப்பட்ட இறை வழிபாடு செய்தால் வாழ்விலே எப்போதும் வாழ்விலே வெற்றி காண முடியும் என்பதை பார்க்கின்ற பொழுது இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் வாழ்வதையும் மனிதன் வடித்த சிலைகளே இறைவனை அருள் பாலிக்கின்ற பொழுது இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் ஆளுகிறான்.
இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் வாழுகிறான்.
அந்த மனிதன் வடித்த சிலைகள் எல்லாம் இறைவன் வாழுகின்றான். இறைவன் வாழுகின்றான். இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை.
உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை.
உள்ளிருந்தே நீ அருள் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை. உள்ளிருந்தே நீ அருள் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை.
ஒன்றும் நடப்பதில்லை.
இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். இரண்டு மனிதர் சேர்ந்த போது எண்ணம் வேறாகும்.
இரண்டு மனிதர் சேர்ந்த போது எண்ணம் வேறாகும்.
எத்தனை கோவில் இருந்த போதும் இறைவன் ஒன்றாகும். எத்தனை கோவில் இருந்த போதும் இறைவன் ஒன்றாகும்.
இறைவன் ஒன்றாகும்.
இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். அந்த மனிதன் வடித்த சிலைகள் எல்லாம்
இறைவன் வாழுகிறார்.
இறைவன் வாழுகிறான். இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும்.
இசையால் அவனை மகிழ்ந்து வைப்பது மனிதன் குணமாகும்.
இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் மனமாகும். இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் மனமாகும்.
இறைவன் மனமாகும்.
இறைவன் படைத்த உலகை எல்லாம்
பாடுகிறார்.
அந்த மனிதன் வடித்த சிலைகள் எல்லாம் இறைவன் பாடுகிறார், இறைவன் பாடுகின்றார். இப்படி மனித வாழ்விலே இறை வழிபாடு என்பது மிக முக்கியமாக திகழ்கின்றது என்றாலும் கூட இன்பங்கள் பெருகிய வாழ்விலே எங்கே இன்பம் எங்கே இன்பம் என்று ஒவ்வொரு மனிதனும் தேடி அலைந்தாலும் இந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது பார்ப்பவர் இயக்கும் சோலையிலே அழகான திணைக்கொள்ளையாக தெரிகின்ற இந்த மூங்கில் மலர் காடுகளை பார்க்கின்ற பொழுது மூங்கில் மலர் காடுகளிலே விளையாடுகின்ற அன்னவளின் அழகை பார்த்தால் என்ன அழகு, எத்தனை அழகு என்று அழகை வர்ணித்துக் கொண்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட மூங்கில் மலர் காடுகளை பார்க்கின்ற வேளையிலே இந்த இடத்திலே மூங்கில் மலர் காட்டினிலே கேட்க ஒரு நாதம், முத்தமிடும் தென்றலினால் உண்டாகும் சங்கீதம்.
மூங்கில் மர காட்டினிலே கேட்கிறவங்காலம்
கேட்க ஒரு முத்தமிடும் தென்றலினால் உண்டாகும் சங்கீதம் மூங்கில் மலர் காட்டினிலே. நாதம் இல்லை என்றால் கீதம் கிடையாது, ராகம் இல்லை என்றால் தாளம் கிடையாது. நாதம் இல்லை என்றால் கீதம் கிடையாது, ராகம் இல்லை என்றால் தாளம் கிடையாது, காதல் இல்லை என்றால் உலகம் கிடையாது,
காதல் இல்லை என்றால் உலகம் கிடையாது.
கண்கள் இல்லை என்றால் காட்சியும் கிடையாது.
மூங்கில் மர காட்டினிலே
கேட்க ஒரு நாதம்
முத்தமிடும் திங்களினால்
உண்டாகும் சங்கீதம் உங்கள் மலர் காட்டினிலே. கண்கள் இருந்தேனே காட்சிகள் இருந்தேனே, கொஞ்சம் மொழி இல்லை குறிப்பும் தெரியவில்லை. கண்கள் இருந்தேனே காட்சிகள் இருந்தேனே, கொஞ்சம் மொழி இல்லை குறிப்பும் தெரியவில்லை. பிஞ்சும் காயாகும் காயும் கனியாகும்,
பிஞ்சும் காயாகும் காயும் கனியாகும்.
கனியில் சுவை இருக்கும் காலம் வந்தால் பலன் கொடுக்கும்.
மூங்கில் மர காட்டினிலே
கேட்க ஒரு நாதம் முத்தமிடும் தென்றலினால் உண்டாகும் சங்கீதம் உங்கள் மலர் காட்டினிலே.
காலம் வருவதுண்டு, காயம் கழிவதுண்டு, கலைகள் மலர்வதுண்டு, இன்பம் வளர்வதென்று.
ஆக்க பொறுத்தவனோ ஆற பொருட்களையோ
பார்க்கும் பார்வையிலே நோக்கம் புரியலையோ.
மூங்கில் மர காட்டினிலே
கேட்க ஒரு நாதம் முத்தமிடும் முத்தம் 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 முத்தமிடும் தென்றலினால் உண்டாகும் சங்கீதம் மூங்கில் மலர் காட்டினிலே. இப்படி மூங்கில் மலர் காடுகளை விளையாடுகின்ற அன்னவளையும் பார்த்தாலும் கூட இந்த இடத்துல ஏதோ ஒரு சத்தம். ஆகா, என்ன அழகான கானம்! ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று என்னை வா வா என்று ஈர்த்து இழுக்கக்கூடிய இந்த சத்தத்தை கேட்ட உடனே சில்லென்று பூக்கும் அந்த காற்றின் ஒளிகளிலே தவழ்ந்து விளையாடுகின்ற இன்னவளின் அழகை பார்க்கின்ற பொழுது ஆயிரம் நாவுகள் படைத்த அந்த ஆதிசேடனாலும் முடியாது இவள் அழகை வர்ணிப்பதற்கு. அப்படி இருக்க சில்லென்று பூத்த சிறு நெருஞ்சி காட்டினிலே
அவ்வா நில்லென்று கூறி நிறுத்தி வழி போனாளே.
நின்றது போல் நின்றாள்.
நெடுந்தூரம் பறந்த
நிற்குமோ
நிலைக்குமோ நெஞ்சம்.
மனம் பெறுமோ வாழ்வே.
ஆ
ஆ,
ஆ ஆ
இவள் செந்தமிழ் தேன் மொழியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள். பைங்கனி இதழில் பழரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள். காட்டினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ.
ஆ ஆ
காட்டினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ.
இவள் சேற்றினில் வளர்ந்த செந்தாமரையோ,
செவந்தி பூச்சரமோ,
இவள் சேற்றினில் வளர்ந்த செந்தாமரையோ.
செவந்தி பூச்சரமோ. இவள் செந்தமிழ் தேன் மொழியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள். பைங்கனி இதழில் பழரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள். கண்களின் ஈரம் நினைத்தவளோ, அதை கடலினில் கொண்டு கரைத்தவளோ. கண்களின் ஈரம் நினைத்தவளோ, அதை கடலினில் கொண்டு கரைத்தவளோ. பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும்,
பேரழகெல்லாம் படைத்தவளோ
பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோ.
இவள் செந்தமிழ் மொழியாள்.
நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள். பைங்கனி இதழில் பழரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள். மேகத்தை கூந்தலில் முடித்தவளோ, விண்மீன்களை மலராய் அணிந்தவளோ. மேகத்தை கூந்தலில் முடித்தவளோ, விண்மீன்களை மலராய் அணிந்தவளோ. மோகத்திலே இந்த உலகம் யாவையும்,
மூழ்கிடச் செய்யும் மோகினியோ
மோகத்திலே இந்த உலகம் யாவையும் மூழ்கிடச் செய்யும் மோகினியோ.
இவள் செந்தமிழ் மொழியாள்.
நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென
நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள்.
பைங்கனி இதழில் பழரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள். இவள் பருகிட தலை குனிவாள். இப்படி பைந்தமிழ் பேசுகின்றாள், பாவி மொழி வீசுகின்றாள். இப்படிப்பட்ட இன்னவளின் அழகை வர்ணித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஆவல். கார்மேகங்களுக்கு நிகரான கூந்தல், அழகிய மூன்றாம் பிறை நெற்றி, வெள்ளை போன்ற புருவம், விரும்பத்தக்க அழகான பருவம், அந்த பெண்ணிற்கு இல்லை என்ற கர்வம், ஈடு இணையில்லாத பருவம். நேரத்தையும் காலத்தையும் அனுசரித்து இந்த இடத்திலே பொன்மகள் வருகிறாளே, அந்த பொன்மகள் வருகின்ற அவளது கன்னங்களின் விழிகளை காண வேண்டும் என்பதற்காக பொன்மகள் வந்தாள், ஒரு கோடி தந்தாள்.
பொன்மகள் வாழ்ந்தாள் ஒரு கோடி தந்தாள்.
பூமேடை வாசல் பொங்கும் தேனாறு, கண்மலர் கொஞ்சும் கனிவோடு என்னை ஆளாக்கினாள் அன்பிலே. பொன்மகள் வந்தாள், ஒரு கோடி தந்தாள், பூமியுடைய வாசல் பொங்கும் தேனாக. முத்துக்கள் சிரிக்கும் நிலத்தில் தித்திக்கும் நினைப்பை விதைக்கும், முத்துக்கள் சிரிக்கும் நிலத்தில் தித்திக்கும் நினைப்பை விதைக்கும் பாவை நீ வா. சொர்க்கத்தின் வனப்பை ரசிக்கும் என்றென்றும் மணக்கும் மணக்கும் யோகமே வா. வைரமோ என்பதோ வாழ்விலே பரவசம், வீதியில் ஊர்வலம் விடியதான் நவரசம்.
பொன்மகள் வந்தாள்.
ஒரு கோடி தந்தாள், பூமியுடைய வாசல் பொங்கும் தேனாக. செல்வத்தின் விரிப்பில் கிடப்பேன், வெல்வத்தின் விரிப்பில் நடப்பேன், செல்வத்தின் விரிப்பில் கிடப்பேன், வெல்வத்தின் விரிப்பில் நடப்பேன் ராஜனாக. இன்பத்தின் வனத்தில் குளிப்பேன், என்றென்றும் சுகத்தில் மிதப்பேன் வீரனாக. திருமகள் சம்மதம் தருகிறாள் என்னிடம், மனதிலே நிம்மதி மலர்வதோ புன்னகை.
பொன்மகள் வந்தாள்.
ஒரு கோடி தந்தாள்,
பூமியினி வாசல் பொங்கும் தேனாக.
கண்மலர் கொஞ்சம் கனிவோடு என்னை ஆளாக்கினாள் அன்பிலே. லலலலா, லலலலா, லலலலா. ஆஹா, இப்படி தவழ்ந்து நவர்ந்து வருகின்ற இவள் அழகை பார்க்கின்ற பொழுது அங்கும் இங்குமாக ஒரு ஆடவர் உலாவுகிறாரே, அவரை பார்த்தால் தான் உள்ளே செல்ல முடியும் போல் தெரிகிறது என்பதை பார்க்கின்ற பொழுது அந்த ஆடவரை காண வேண்டும் என்று நினைக்க போதுவா.
ஐயோ,
எங்க போகுது, எதுல போகுது, என்னத்துல போகுது, சந்தில போதா, பொந்துல போதா?
எனக்கு சொந்தமானது பொழுது உள்ளே போனது, உள்ளே போன மான்குட்டியை பிடிக்க போகுது, இடையில வந்து நிக்கிறீங்களே, என்ன காரணம்?
உள்ள மான் வரலையா?
மான் வந்திருக்குங்க, மான் உள்ள போயிருக்கு, உள்ள போயிருக்கின்ற இங்க பாருங்க, துரத்தி வந்ததுனால
மான் வரல, உள்ள போ. பொய் சொல்லாத. மான் வரல, ஒண்ணும் வரல. வேலை பாரு.
மான் வந்திருக்கின்றலங்க.
உன் பேர் என்ன?
எனது பேர் கந்தவேடன், சடச்சி, சடையன்.
அம்மா பேர், அப்பன் பேர், அண்ணன் தம்பி யாராவது இருக்காங்களா?
அண்ணன் ஒருத்தன், தம்பி ஒருத்தன். அண்ணன் பேரு கணேஷ், தம்பி பேரு மணிகண்டன்.
வர காரணம்
வர காரணம் அழகான மான்குட்டி வந்ததுனால வந்தேன்.
மான் திருத்தி வந்திருக்க.
அம்மா சரி, உங்க பேரு?
மான் உள்ள போயிடுச்சா?
அம்மா உள்ள போயிருக்கு.
உள்ள விட்டது யாரு?
உள்ள விட்டது நான் தான் துரத்தி வரும்போது உள்ள விட்டேன்.
யாரு உள்ள விட்டு? இல்லை, உள்ள விட்டது வெளியே எடுக்க தெரியாம நின்று இருக்க.
உள்ள விட்டேன். இங்க பாருங்களேன், உள்ள விட்டது உங்களுக்கு உள்ள போனது தெரியாம இருந்தீங்களா?
அப்போ உள்ள விட்டதை எடுக்கிறேன்.
அதை உள்ள விட்டதை நான் பிடிக்கிறதுக்காக வந்தேன்.
மான்.